எப்படி இருக்கு நாங்கள் செய்த பால் புட்டு பாருங்க, ஒண்டர்ஃபுல், நல்ல கலர்ஃபுல்லாகவே இருக்குது. இது ஒரு வித்தியாசமான முறையில் நாங்கள் இதை செய்திருக்கிறோம்.
சில போட்டு கிர்ரண்டு அரைக்க கூடாது, இடியுங்கோ இல்லை. அனைவருக்கும் வணக்கம். நான் சர்மி.
நான் உங்கள் ரூபி. பால் புட்டு செய் செய்வோம், வாங்கோ காணொலிக்க போவோம்.
ம் தேங்காய் தான் பால் போட்டு.
இப்போ நாங்கள் ஒரு கிலோ சிவப்பரிசி ஊற வச்சிருக்கிறோம். ரெண்டு மணி நேரம் ஊற வச்சிருப்பீங்க என்ன?
ஓ ரெண்டு மணி நேரம்
இதை இனி இடிக்க போகிறோம்.
நல்லா தண்ணியை வடித்து போடுங்க, அப்போ ரெடி போடும்.
இடிங்க பாப். ஆ
ம்
அப்பா இனி சரி வர கலைக்குது.
அதான் அப்போதைய ஆக்கள் இப்போதைய ஆக்கள் இருக்காம அதான் இந்த வேலை பார்க்குறே இல்லை.
நாங்கள் நாங்கள்
அந்த இப்போ எல்லாம் மூடி போட்டு கிர்ரண்டெல்லாம் வரைஞ்சி வெறும் தூளா டப்புன்னு அரைச்சி போட்டு சரி கூட போயினேன்.
உண்மையாதான் எல்லாம் அடிக்க
அந்த காலத்தில் ஆக்கள் இப்படி குனிஞ்சி நிமிந்து இடிச்ச தான் இன்றைக்கு நூறு வயசு மட்டும் இருக்கிறேன்.
இப்படிதான் ஆகளுக்கு நல்ல சிவப்புமா, நல்ல சேரல் அரிசி தானே, நல்ல சிவப்பாக இருக்குமா. அரிசியை கட்டி இன்னும் இருக்கா போட்டு இடிக்கணும். என்ன இல்லை குடிச்சு குடிச்சு குடிங்க, அதை கழுவி போடுறேன்.
இல்லை நல்லா இனிப்பாக இருக்கு என்ன? நல்லா இனிப்பாக தான் இருக்கு.
இங்கே உலக்கி எனக்கு இடிங்க இடிங்க இடிச்சிடிச்சு உலக்கி எனக்கு மேலே போட்டுறாதீங்கோ.
இடிக்கிறது. ம்
இந்த மழைக்கு சும்மா பால் போட்டு சாப்பிட அந்த மாதிரி தான் இருக்க போத. மழையும் இல்லை பெய்துட்டு இன்றைக்கு நல்ல மழை பெய்யுது என்ன.
மழைக்கு தான். ஓ நல்ல மழை.
ஆனால் நான் யாழ்ப்பாணம் போனேன், சின்னாளா ஹாஸ்பிட்டல் கொண்டு போனேன், அங்கே மழை இல்லை, இங்கே நல்ல மழை.
ஆ அங்கே இல்லை. அப்போ எங்களை விட கொஞ்சம் விசேஷம் தானவன்.
விசேஷம் தான். அதான் இங்கே வேற பிள்ளையார் சொல்லி நான் தாங்கள் நல்ல நல்ல செய்து போட்டினோம், இங்கே தேடாக நல்ல செய்துட்டோம், அதான மழை வந்துருக்கு.
அதான் மழை பெய்யுது. அதான் மழை வந்துருக்கு. ம்
நான் என்ன அப்படியா இல்லை, இப்போ நான் இங்கே வந்த அப்புறம் அங்கே அப்புறம் பெய்திருக்கும் தானே மழை.
ஆ
மாறி இடிக்கிறதோ
இல்லை நாங்கள் இடிச்சு முடியும்.
பால் புட்டுக்கு கொஞ்சம் உப்பு போடுவோம். இடித்து அந்த பச்சை மாதிரி தான் நாங்கள் இப்போ பால் புட்டுக்கு தண்ணி அளவாக விட்டு குழைக்குவோம். வறுக்கிறதோ அவிக்கிறதோ இல்லை, அப்படியே எண்ணெயை விட்டு இடித்த அரிசியை நாங்கள் பச்சையாக குழைக்கிறோம். தண்ணி அளவுக்கு விட்டு நாங்கள் புட்டு குழைக்கிற மாதிரி தான் இது பால் புட்டும் அப்படித்தான் அளவாக விடுவோம். அந்த தண்ணி கூடி போகும், ரொம்ப விட்டால் அளவாக விட்டு குழைச்சி நல்லா உருண்டை உருண்டையாக குழைச்சி நல்ல சின்ன சின்ன மணி மணியாக வரும். இப்படி சின்ன சின்ன மணி மணியாக வரும். இப்படி
கொஞ்சம் கொஞ்சம் தண்ணிங்க விட்டு புளிவாம என்ன பால், தேங்காய் பால்
ஓ நல்லா தடித்த பாலாக புளியுங்கோ. சட்டி எங்கே வாங்கினீங்களா? பெரிய சட்டியாக கிடக்கு.
கடையில் தான். உங்களுக்கு எதை பார்த்தாலும் ஆசையாக கிடக்குது.
எந்த கடையில்? எங்கே போய் யாழ்ப்பாணத்தில் வாங்கினீங்களா இல்லாட்டி உங்கள் பக்கத்து சிலோக்காரியில் வாங்கினீங்க?
இது சாவகச்சேரி.
ஆ சட்டி வாங்க போயிருக்கேன் யாழ்ப்பாணம். என்ன சாவச்சேரிக்கா?
ம் ஓ ஓ சட்டி வாங்க சாவகச்சேரி.
ம் முட்டை சட்டியோ பச்சை சட்டி?
இது சிவப்பு சட்டி.
ம்
நல்லா செத்தல் தேங்காய் தானே.
ம்
ஒன்றரை பாதி தேங்காய் எடுத்த நாங்கள் என்ன, ஒரு தேங்காயும் பிறகு ஒரு பாதி.
ஓ
மூன்று தடவை கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி விட்டு புளிஞ்சு எடுப்போம் என்ன.
ஓ
முதல் பால் விட்டுட்டு இப்போ ரெண்டாம் பால் விடுறோம் இதோட. என்ன ஓ நல்லது, செத்தல் தேங்காய் தானே.
ரெண்டாம் பால் முதல் பால் மாதிரி இருக்கு. ம் புளிய புளிய பால் வந்து கொண்டு இருக்குது.
நல்ல பால். நான் இன்னும் ஒரு கொஞ்சம் தண்ணி விட்டு மூன்று தடவை இன்னும் ஒருக்கா புளிஞ்சா சரி. இங்கே என்ன எலும்பெல்லாம் இருக்கிறது.
ம் தூக்கி வர அப்போ திரும்ப கொப்படி உங்கள் உங்களை உங்களை கொப்படி போய் தூக்குறேன்னா
கையை பிடிச்சது.
கையை பிடிச்சி தூக்குவோம்.
சரி நான் எழும்புறேன்.
சரி எழும்புங்க,
தூக்க செய்ய உடனே வந்துடுவா தூக்கி.
பின்னால் பிடிச்சி தூக்குறது. நாங்கள் இப்போ புட்டு அவிப்போம். நாங்கள் இப்போ பால் காய்ச்சணும். பாலை கொதிக்க வைப்போம்.
புட்டு ஒரு அடுப்பில் அவியுது, இதில் ஒரு அடுப்பில் பால் காய்ச்சிடாம், இரண்டு கொண்டு போகுது. அப்போ வேலைக்கு புட்டு அவிச்சு சாப்பிடுவோம். இதெல்லாம் முன்னா எங்கிற வீடியோவும் கொஞ்சம் கிளியர் இல்லாமல் போடும். மழை நேரம் விறகுகளும் எரியுது இல்லை, சிரட்டியை குத்தி வைப்போம். பால் நல்லா சிவக்க சிவக்க காய்ச்சுவோம். நல்லா சிவக்கணும் பால்.
இப்போ நாங்கள் பால் கோய்ச்சிட்டு தான் நான் சர்க்கரையை சேர்க்கட்டேன்.
சர்க்கரையை போடுங்க.
சர்க்கரை கரைய வேணும். இப்போ இதோட நாங்கள் ஐம்பது கிராம் தனி உளுந்து வறுத்து திரு இடித்து வச்சிருக்கிறோம், பவுடராக்கி வச்சிருக்கிறோம். இதை நாங்கள் இந்த பாலில் சேர்க்க போகிறோம். தேங்காய் பாலில் வாசத்துக்காக இதை நாங்கள் சேர்க்கிறோம். உளு உளுத்தம்மா போட்டோன்னே நல்ல வாசமாக இருக்கேன்.
இதோட கொஞ்சம் சீனியும் போடுறோம். சர்க்கரை போடுறாங்களா, இப்போ கொஞ்சம் சீனி போடுவோம் இனிப்புக்காண்டி. இது பச்சைமா பச்சைமா புட்டு தானே, அது அந்த உருந்து உருந்துண்டு வராது, கொஞ்சம் கட்டி கட்டி தான் இருக்கும். அது பரவாயில்லை, கட்டி கட்டிக்காக எடுத்து சாப்பிடுவோம்.
ஐயோ சுட போதேன். ஆ வடிவா நிறைய நேராக வையுங்க. நடு காய்ச்சி விடுங்க. பால் புட்டன்னா இப்படி தான் இருக்க வேணுமே. பால்
பால் இருக்கணும், அப்பான் வடிவாக இருக்கும்.
ரைட், காணும் காணும் காணும். எப்படி இருக்கு நாங்கள் செய்த பால் புட்டு பாருங்க. ஒண்டர்ஃபுல், நல்ல கலர்ஃபுல்லாகவே இருக்குது. சாப்பிட்டா நல்லா தான் இருக்கும். இது ஒரு வித்தியாசமான முறையில் நாங்கள் இதை செய்திருக்கிறோம். உரல்ல இடித்து சர்க்கரை போட்டு சர்க்கரை போட்டு சீனி போட்டு உளுத்தம்மா வாசத்துக்கு கொஞ்சம் போட்டு மேலால் நல்ல டெக்கரேஷன் எல்லாம் பண்ணி நல்லா தான் இருக்கும்.
அரிச்சு கலர் போட்டு
சாப்பிட்டு பாருங்க, நீங்களும் நல்லா இப்படி செய்து சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்குமே. இப்போ சாப்பிடுங்க பாப்போம்.
நான் பிடிக்கிறேன், நீங்கள் சாப்பிடுங்க.
ஆஹா, சுட போகுது.
ஐயோ, நல்லா இருக்கும்.
அந்த மாதிரி இருக்கு.
எங்கே இருக்கா பாப்பேன் நானும். ஆஹா, நல்லா தான் இருக்கா. அப்படியே எண்ணெய் புலந்து நல்லா இருக்கும். நீங்களும் சாப்பிட்டு பாருங்கோ, நல்லா இருக்குது. செய்து சாப்பிட்டு பாருங்க. இப்படி எங்கே இடித்து இந்த மிக்சியில் போட்டு கிர்ரண்டு அரைக்கக்கூடாது, இடியுங்கோ உரல்ல இடித்து செய்து சாப்பிடுவாங்க அப்பா, நல்லா இருக்கும்.
ம் நாங்கள் ஒரு கிலோ அரிசி வாங்கி நனைய விட்டோம் நாங்கள். ஆனால் எடுத்தது அதில் அரை அஞ்சூறு கிராம் அவ்வளவு தான் எடுத்து நாங்கள். ஏன்னாடா இருண்டு கொண்டு போயிருது, மழை வர போகுதுண்டு இவா சொன்னால் சரி கொஞ்சமாக செய்து காட்டுவோம் வந்துட்டு அஞ்சூறு கிராம் எடுத்துருப்போம். என்ன எடுத்து அஞ்சூறு கிராம் எடுத்த நாங்கள்.
அஞ்சூறு கிராம்
அதுக்கு இருநூற்றி ஐம்பது கிராம் சர்க்கரை, ஒன்றரை பாதி தேங்காய், அதை நல்லா வடிவாக கொஞ்சம் தண்ணி விட்டு புழிஞ்சு காய்ச்சி அந்த மாவுண்டும் பார் வறுக்கிறோம் இல்லை வாட்டுறோம் இல்லை, அப்படியே பச்சைமா அப்படியே பச்சை தண்ணியில் கொஞ்சம் உப்பு போட்டு குழைச்சி அவிய வச்சு பால் காய்ச்சி அதுக்கு வறுத்த உளுத்தமாக போட்டிருக்கிறோம்.
பச்சை மாவு குழைக்கிறோம், அவிய வச்சு சர்க்கரை போட்டிருக்கிறோம்,
எல்லாம் போட்டு
சீனி போட்டிருக்கிறோம்.
புட்டு அவிஞ்ச உடனே பால் நல்ல வடிவாக எண்ணெய் பிறந்து வெறணும் கொதிச்சு எண்ணெய் பிறந்து வந்த பிறகு புட்டு அதுக்கு போட்டு கிளறி போட்டு நீங்களும் இப்படி செய்து சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கும்.
அதுக்கு நல்ல மழை நேரம், குளிர் நேரம், பனி காலம் வடிவாக சாப்பிடுங்க.
இப்போ நாங்கள் செய்தது மழை மழை பொழுது இங்கே இருண்டு கொண்டு வந்துட்டுது, மழை பெற போகுது. நாங்கள் மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம்.
சந்திப்போம். வணக்கம் நேர்கள்.